கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பரிசுத்த வாரத்துல நம்ம எல்லாருமே ஆண்டவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் நமக்காக எப்படி நமது பாவங்களிலிருந்து நம்ம மீட்பதற்காக சிலுவையிலே மரித்தார், எவ்வளவு கஷ்டப்பட்டார் என்பதை பற்றியெல்லாம் நாம் ரொம்ப சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். சிலுவை மரத்தில தொங்கினார் ஆண்டவர். இன்னொரு மரத்தை பற்றி நம்ம யாத்திராகமம் 15வது அதிகாரம் 25வது வசனத்துல நம்ம பார்க்கலாம். அந்த நடந்த அந்த ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட், அந்த வரலாற்று சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நல்ல தண்ணீர் கிடைக்காமல் கசப்பான தண்ணீரை கண்டதினால் மோசேயை பார்த்து ஜனங்கள் எல்லாரும் முறுமுறுத்தார்கள். அப்பொழுது மோசே தேவனை நோக்கி கூப்பிட்டார். ஆண்டவர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அந்த மரத்தை தண்ணீரில் போட்ட உடனே அது மதுரமான தண்ணீர் ஆயிற்று என்று நம்ம படிக்கிறோம். அதற்கு மேலே ஒன்று இருக்கிறது. அதுல என்ன சொல்லி இருக்குது என்றால், அங்கே அவர் அவர்களுக்கு ஒரு நியமத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டார் என்று நம்ம பார்க்கிறோம். இந்த வசனத்தை ஆங்கிலத்தில் பார்ப்போம்னால், Moses called unto the Lord and the Lord showed a tree unto Moses. When he cast the tree into the water, it became, in the waters were made sweet. அதுக்கப்புறம் வர்றது எப்படி வருது அப்படின்னா, then the Lord made an ordinance and a statute for them அப்படின்னு போட்டிருக்குது இல்லையா? இப்ப இந்த வசனத்தை நம்ம எபிரேய மொழியில வாசிக்கிறப்ப, தேவனாகிய கர்த்தர் அவனுக்கு மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார் என்றதுக்கு பதிலாக இன்னொரு ஒரு வெர்பும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வயரெஹு அடோனை எட்ஸ், அதாவது தேவன் மோசேக்கு அவனுக்கு ஒரு மரத்தை கற்பித்தார் என்று. மூல மொழியில அந்த யாரா என்று வருகிற அந்த வினைச்சொல்லுக்கு என்ன அர்த்தம் போட்டிருக்கு என்றால், ஒரு இடத்தை குறிபார்த்து எய்ம், ஷூட் அண்ட் டீச், அதாவது எப்படியாக நம்ம ஒரு இடத்தை பார்த்து ஒரு குறி வச்சு அதை சுட வேண்டும் என்று ஒரு கற்பிப்பதுதான் அந்த யாரா என்ற வினைச்சொல்லுக்கு அர்த்தம். அப்படியானால் இந்த அர்த்தத்தை, இந்த யாரா என்ற வினைச்சொல்லக்கூடிய அர்த்தத்தை நம்ம இந்த சம்பவத்தோடு பொருத்தி பார்க்கிற பொழுது, தேவன் ஒரு மரத்தை கற்பித்தார் என்பதில் உண்மையிலேயே ஒரு பொருள் இருக்கிறது. அதனால்தான் அந்த மரத்தின், அந்த சம்பவத்தின் மூலமாக, மரத்தின் மூலமாக அங்கே ஒரு நியாயத்தையும் நியமத்தையும் கட்டளையிட்டார் என்று நம்ம பார்க்கிறோம். இதே போலதான் சிலுவை மரமும். சிலுவை மரத்தை பத்தி, சிலுவையை பத்தி நம்ம அடிக்கடி யோசிப்போம் இல்லையா? நம்ம நகையாக கழுத்துல சிலுவையாக அணிகிறோம். ஆலயங்கள், எல்லா ஆலயங்களுமே பொதுவாக கிறிஸ்தவ ஆலயங்களிலே நம்ம சிலுவையை காணலாம். ஆனாலும் கூட அந்த சிலுவை மரம் என்ன போதிக்கிறது என்று பார்த்தால் நிறைய போதித்திருக்கு நமக்கு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது 7 வார்த்தைகள் சொன்னார். நம்ம அந்த 7 வார்த்தைகளை பத்தி எப்ப படிக்கிறோம்?
பெரிய வெள்ளிக்கிழமை என்று முழு நாளும் அங்கே இருந்து நம்ம என்ன பண்ணுகிறோம், அந்த வார்த்தையை நம்ம தியானிக்கிறோம். ஆனால் அந்த வார்த்தையின் மூலம் ஆண்டவர் அந்த சொல்லிய வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் தானா, அல்லது அந்த வார்த்தைகள் நம்ம தினப்படியான தினந்தோறுமான வாழ்க்கைக்கு வந்து என்ன கற்பிக்கிறது அந்த சிலுவை மரம் என்று நம்ம சிந்தித்தால் அது நமது அன்றாட வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, வாழ்க்கை முழுவதற்குமே நமக்கு வந்து மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் செய்வது அறியாதிருக்கிறார்களே. இந்த வேளையில நம்ம யோசித்து பார்ப்போம், எத்தனை பேருக்கு நாம் மன்னித்திருக்கிறோம். நமக்கு எத்தனையோ துரோகம் செஞ்சிருப்பாங்க, நம்மளை பத்தி தகாத விதமா நம்மளை பத்தி பேசியிருப்பாங்க, நமக்கு வந்து வஞ்சகமா நம்மகிட்ட நடந்திருப்பாங்க. ஆனாலும் கூட ஆண்டவர் வந்து ஒருத்தனை 7 70 தரம் மன்னிக்க சொல்கிறார். இப்ப இன்னைக்கு மன்னிச்சிட்டோம், திருப்பி எப்ப மன்னிக்கிறேன்னா திருப்பி 7 70 தரம் என்றுதான் அர்த்தம் என்று ஒரு அறிஞர் ஒருவர் ஒரு தடவை சொன்னார். அப்படி நாம் மன்னித்திருக்கிறோமா? இல்லாவிட்டால் நமக்கு துரோகம் செய்தவர்களுடைய கசப்பு நமக்கு இன்னும் மனசுல இருக்கிறதா? இன்றைக்கு என்னுடைய பரதீசில் இருப்பாய் என்று ஆண்டவர் சொல்கிறார். கடைசி நிமிடத்தில் கூட அந்த கள்ளன் முழு மனதோடு தான் ஒரு கள்ளன் என்பதை உணர்ந்து வந்து அவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருகிறான். அவர் மன்னிப்பை வந்து அருளினது மட்டுமல்லாமல் நித்திய வாழ்வை அவனுக்கு வாக்களிக்கிறார். நாம் என்னவோ செஞ்சுக்கிட்டே ஓடிக்கிட்டே இருப்போம் இல்லையா? பைபிள் எடுத்துட்டு ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போனா போதும், அதோட நமது ஆன்மீக வாழ்க்கை முடிந்து விட்டேன் என்று எண்ணுகிறோம். ஆனால் நாம் நமது தவறுகளை உண்மையான மனத்தோடு இப்பவாவது நம்ம நினைத்து ஆண்டவரிடம் உண்மையான மனத்தோடு நம்ம வந்து வருகிறோமா? நம் பெற்றோர்களை நாம் எப்படி நடத்துகிறோம்? பெற்றோர்களை வந்து கனம் பண்ண வேண்டும் என்பது 10 கட்டளைகளில் ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இன்றைய நிலைமையில என்ன நடக்கிறது? பெற்றோர்களுக்கு ஒன்று முதியோர் இல்லத்தில் விட்டு விடுவார்கள், இல்ல ரோட்டில் நீங்க பிச்சை எடுக்க வர்ற வயதான பெற்றோர்கள், வயதான முதியோர்களை நீங்க கேட்டு பாருங்களேன், ஒரு பையன் இருக்காமா, 2 பையன் இருக்காமா, ஒரு மகன் இருக்காமா, ஆனா சேர்த்துக்கிற மாட்டேன்ட்டாமா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க அவங்க. ஆனால் இது 10 கட்டளையில் ஒன்று. சில வீடுகளில் பெற்றோர்கள் இருக்கிறார்கள், வயது முதிர்ந்து அவர்கள் நோயாப்பட்டு படுக்கையில் இருந்தாலும் கூட அவர்களிடம் பேசுவதற்கு கூட அவர்களுக்கு மகனுக்கோ மகளுக்கோ நேரம் இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலைமையை நம்ம வைத்திருக்கிறோமா? ஆண்டவர் சிலுவையில் தொங்கிக் கொண்டு இருக்கும்போது கூட தனது அன்பான சீஷனை பார்த்து தன் மூத்த மகனது கடமையாக, அதோ ஸ்திரீ, அதோ உன் மகன், சீஷனை பார்த்து அதோ உன் தாய் என்று தன்னுடைய தாயை, அன்புக்குரிய தாயை வந்து அவர் ஒப்படைப்பதை காண்பிக்கிறார் இல்லையா? அது அப்படிப்பட்ட பாடங்கள் தான் நமக்கு சிலுவையிலே வந்து ஆண்டவர் நமக்கு கற்பித்து தருகிறார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அவர் கூறப்படும் அந்த கையர் நிலை எதை குறிக்கிறது? நாம் வந்து தேவனால் நித்திய நித்தியமாக தள்ளப்படாமல் கைவிடப்படாமல் இருப்பதற்காகத்தான் அவருக்கு அந்த நிலைமை அன்று ஏற்பட்டது என்பதை நாம் ஒரு நிமிடம் நம்ம சிந்தித்து பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? நம்ம இயேசு கிறிஸ்துவை வந்து நம்ம அப்படி கைவிட்டு விட்டு கைகழுவி விட்டு எங்கெங்கெல்லாம் சுத்துறோம். நம்ம ஸ்டீவ் லாசன் என்ற ஒரு அறிஞர் சொல்கிறார், தேவனை தவிர வேறு எதை நீங்க அதிகமாக நேசிக்கிறீர்கள்? தேவனை தவிர நீங்கள் வேறு எதை அதிகமாக எதற்கு சேவை செய்கிறீர்கள்? எதற்கு நீங்கள் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுகிறாங்க? அதுதான் உங்களது விக்கிரகம் என்று. ஒரு வேற ஒரு தெய்வத்தையோ விக்கிரத்தை கும்பிட வேண்டும் என்ற அர்த்தம் இல்லை. இது எல்லாமே நமது வாழ்க்கையிலே ஆண்டவரை கைகழுவி விட்டு கைவிட்டு விட்டு போகக்கூடிய விக்கிரங்களாகத்தான், நாடி செல்லக்கூடிய விக்கிரங்களாகத்தான் இன்றைக்கு நமது வாழ்க்கையில் தினமும் வந்து இருக்கிறது. ஆண்டவர் தாகமா இருக்கிறேன் என்று சொன்னார். உண்மையிலே அவருக்கு தாகமா இருந்திருந்தால் அன்று சமாரிய பெண்ணிடம் தாகத்துக்கு தா என்று கேட்டார். அவருக்கு தாகம் இருந்ததா? அப்படி அல்ல. நமது தாகத்தை தீர்க்க வேண்டும், நம்ம உண்மையான தாகம் எது என்பதை நமக்கு சுட்டி காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் என்று தாகமாயிருக்கிறேன் என்று அவர் வார்த்தையை மொழிந்தார்.
ஏனென்றால் மானானது நீரோடைய வாஞ்சித்து கதறுவது போல நாம் தேவனை நோக்கி கதற வேண்டும். தேவனை நோக்கி உறவு, நாம் அப்படிப்பட்ட உறவில் இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அதற்காகத்தான் நம்மை படைத்தார். அந்த உறவுக்காகத்தான் அவர் தாகமாக இருக்கிறார். முடிந்தது என்று சொல்கிறார். நாம் இன்னைக்கு சொல்ல முடியுமா? எத்தனை பேருக்கு நம்ம என்னவோ எவ்வளவு நல்ல விஷயங்கள் செய்திருக்கலாம், உதவிகள் செய்திருக்கலாம், அவர்களை பார்த்திருக்கலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணிருக்கோம்? எல்லாவற்றையும் வந்து திடீரென்று இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை கூப்பிட்டால், ஐயோ இப்படிப்பட்ட வேலைகள் நம்ம செய்யலையே அப்படின்னு நம்ம நினைக்க முடியும், நினைப்போமா? இல்ல எல்லாம் முடிஞ்சு நம்ம சொல்லுவோம் என்று ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்கள். முடிந்தது என்றால் இந்த உலக வாழ்க்கை மட்டுமல்ல, ஆண்டவருக்கு செய்ய வேண்டிய காரியங்களையும் பிறருக்கு செய்ய வேண்டிய காரியங்களையும் நம்ம செய்து முடித்திருக்கிறோமா என்றுதான் பொருள். ஆண்டவர்.